மலையரசன் பட்டணமா மலையனூர் தேவி, நீ மயங்கி ஆடி வாடி இந்த மக்கள் கூடி தேறி, நீ தேறி நேறி ஓடி வந்தா தேச நலம் கோடி. தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்தானே, தந்த நன்னாதீனம் தந்தானே, தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்தானே. நாக ஊருவெடுத்து ஓங்காரமாய் வந்தாளம்மா அங்கைய கன்னியம் குங்கும காளியம் மங்கள மாரியம் மஸ்தி தேவியம் அங்காளம் மணமானந்த வள்ளியம் அம்மா உனக்கு சூடமேத்தி வேண்டிக்கிட்டோம். ஆத்தா உனக்கு பொங்கல வச்சோம் ஆவேசமா வாடியம்மா. தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்தானே, தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்தானே. தேகம் சிலிர் சிலிர்க்க தேவிகரே வாரும் அம்மா, சந்தன மாரியம் செண்பக வள்ளியம் சுந்தர காளியம் சொக்கனின் தேவியம் அங்காளம் மணமா சடமாரியம் அம்மா உனக்கு வேப்புல ஆட கட்டி வந்தோம். மயானத்துல பூச வச்சோம் மாக்காளியே வாரும் அம்மா. தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்தானே, தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்தானே. பூங்காவனத்தை விட்டு பூங்கொடியே வாரும் அம்மா, ஏகாந்த வள்ளியம் எசகி தேவியம் கற்பக வள்ளியம் அற்புத மாரியம் தேவி சங்கவியம் புலக மாரியம் அம்மா உனக்கு சித்தாங்கு ஆட கட்டி வந்தோம். தாயே ஒன்ன பாத்திட வந்தோம் தாட்சாயணிய வாரும் அம்மா. தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்தானே, தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்தானே. மலை போல புத்த விட்டு மாகாளியே வாரும் அம்மா, மஞ்சள் அழகிய மந்திர சூலியம் முத்தமிழ் தேவியம் முந்தைக நன்மையம் பாண்டிய தேவியம் பார்வதி சக்தியம் அம்மா உனக்கு கோடி கரகம் ஏந்தி வந்தோம். கோல விழி மாரியம்மா கூப்பிட்டதோ வாடியம்மா. தந்தனாதீனம் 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 தந்தானே, தந்தனாதீனம் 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 தந்தானே. ஜோதி சூடர விட்டு சுந்தரியே வாரும் அம்மா, ஓம் சக்தி தேவியம் ஓங்கார சூலியம் சுந்தர வள்ளியம் சூர சம்பாரியம் முத்தாலம்மனம் தமிழ் தேவியம் அம்மா உனக்கு அரச மதல சூட வந்தோம். ஆலயம் கட்டணும் மக்கள் தேவி ஆனந்தமா வாடியம்மா. தந்தனாதீனம் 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 தந்தானே தந்தனாதீனம் தந்தானே தந்தனாதீனம் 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 தந்தானே தந்தனாதீனம் தந்தானே தந்தனாதீனம் தந்தானே தந்தனாதீனம் தந்தானே தந்தனாதீனம் தந்தானே. கூப்பிட்ட குரலும் கேட்கலையோ அடி கோமலமே இங்கு வாரும் அம்மா. சித்தாடி வந்து சீக்கிரமாகவே நல்ல குறி சொல்லு காளியம்மா. சித்தாடி வந்து சீக்கிரமாகவே நல்ல குறி சொல்லு காளியம்மா. நல்ல குறி சொல்லு காளியம்மா. நல்ல குறி சொல்லு காளியம்மா. நல்ல குறி சொல்லு காளியம்மா.
Hare Rama Hare Krishna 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 Hare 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 Krishna Krishna Hare Hare. ஆயிரம் சூரியன் ஓருருவாக ஆடுகிறான் கண்ணன். ஆயர் பாடி இந்த ஆனந்த பூமியில் ஆடுகிறான் கண்ணன். ஆயிரம் சூரியன் ஓருருவாக ஆடுகிறான் கண்ணன். ஆயர் பாடி இந்த ஆனந்த பூமியில் ஆடுகிறான் கண்ணன். அழகான கடலில் அலை அலையாய் எழுந்தான். தொலைவான திடலில் முகிலாகி நிறைந்தான். ஆடுகிறான் கண்ணன்.
புத்தம் புதிதாய் சேலையை மீது பாஞ்சாலி கதை பரிசளித்தான். கொடுப்பது வள்வன், எடுப்பது கள்வன், அவனாய் இவனே துணையாய் வருவான்.
ஆடுகிறான் கண்ணன், ஆடுகிறான் கண்ணன்.
நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் தம்பிக்கோட்டை மேலக்காடு கிராமத்துலேருந்து வர்றோம். எங்களுக்கு வந்து கல்யாணம் ரொம்ப நாளாக நடக்காம இருந்துச்சு. நாங்கள் வேண்டிக்கிட்டோம், எங்களுக்கு நடந்துருச்சு. நாங்கள் அதுக்காக திருமாங்கல்யம் கொண்டாந்து வைக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
நாங்கள் வந்து குடம் வாங்கிட்டு வரோம்னு வேண்டிக்கிட்டோம் வேண்டிக்கிட்டோம் குடம்.
ஆ வேண்டிக்கிட்டோம்.
குடம் வாங்கிட்டு வர்றோம்னு வேண்டிக்கிட்டோம்.
ஆ
ஆமாம், அது நாங்கள் இருட்டாகி நைட் ஆகிட்டு வாங்க முடியல.
ம்
அது நீங்கள் வாங்கி வச்சுருங்க. இதில் ஐயாயிரம் பணம் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்க.
சரிம்மா சரிம்மா. ஆ வாங்கிடுறோம்.
சரி, நாங்கள் வரும்போது வாங்கிட்டு வரோம்.
வாங்கிட்டு ஒரு
குழந்தைய தூக்கிக்கிட்டு வரும்போது நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஆ சரி ஆத்தா.
அதுக்கு நாங்கள் வாங்காமல் வந்துட்டோம்னு இப்போ கொடுத்துருக்கோம். நாங்கள் வர்றப்போ குடம் வாங்கிட்டு வருவோம்.
சரிம்மா. சரி ஆத்தா.
ஆ, ஏன்னா எங்களை நல்லா வச்சுக்கணுமா.
ஆ சரிம்மா. கண்டிப்பாம்மா, கண்டிப்பா
ஆமாம், அங்கேருந்து இவ்வளோ தூரம் உங்களை நம்பி நாங்கள் வந்திருக்கோம். எங்களை நல்லா வச்சுக்கணுமா.
கண்டிப்பாங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து ஒரு தாய் உள்ளம் இப்போ கொஞ்சம் முன்னாடி பேசியிருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம கோயிலுக்கு நேரடியாக வந்ததில்லை. என்னை வீடியோ மூலிமா பார்த்துருக்காங்க. அம்மா வேண்டிட்டு தன்னுடைய மகனுக்கு திருமணம் நல்லபடியாக முடிஞ்சால் தாயை உங்களுக்கு வந்து திருமாங்கல்யம் செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம நேரடியாக வந்து வேண்டிட்டு நல்லது நடந்து மறந்து போகிற இந்த கலி உலகத்தில் சில பேர் மத்தியில் அந்த தாய்கிட்ட நம்ம வேண்டணும், அந்த தாய்க்கு வந்து நம்ம வச்சுக்க கூடாது தாயினுடைய காணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் உள்ள வந்து இன்னைக்கு திருமாங்கல்யம் செலுத்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். வெள்ளிக்கிழமை நாளதும் அவங்க செலுத்திருக்காங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அவங்க வீட்டில் வந்து ஒரு பேர குழந்தை துள்ளி விளையாடணும். அடுத்தது வந்து ஏன்னா இந்த அம்பிகை கிட்ட வந்தால் நடக்காதுன்ற விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நிச்சயமாக அடுத்த முறை வரும்போது இதே சித்ரா பௌர்ணமி கழிஞ்சு வரும்போது அவங்க பேரனையோ பேத்தியோ தூக்கிட்டு இந்த அம்மனுடைய மடியில் போட்டு அவங்க சந்தோஷமாக நல்லபடியாக போகணும். அதே போல் இரவு நேரம் தாமதம் ஆயிடுச்சுமா, அம்மனுக்கு வந்து குடம் எடுக்கணும் நாங்கள் வேண்டியிருந்தோம். அந்த குடத்துக்கான காணிக்கை வந்து நீங்கள் எடுத்துடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த அன்பு தாய் உள்ளம் கண்டிப்பாக எப்பயுமே ஒரு தாய்ங்க தேடி வராங்க ஒரு கடவுள்கிட்டனாக்கா குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பெற்றெடுத்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும், சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும்னா நினைக்குவாங்க. அதே எண்ணங்களோடு தான் அவங்களும் வந்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக அந்த தாய் உள்ளம் அவங்க குடும்பம் பல்லாண்டு வாழணும். இப்போ வரைக்கும் அவங்க பேர் கூட தெரியல. அம்மா அவங்க பேர் சொல்லுங்க.
ஆனந்தவல்லி என் பேர் ஆனந்தவல்லி.
உங்கள் பேர்?
என் பேர் ராதிகா.
ஆனந்தவல்லி ராதிகான்னு சொல்லி அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி என்னுடைய செல்ல பிள்ளைங்களும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்த்துங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. அம்மா தேங்காய் உடைக்கணுமா? நூற்றி எட்டு தேங்காய்.
ஆமாம், நூற்றி எட்டு உடைக்கணும்.
அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்க அம்மனுக்கு வந்து நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறதாகவும் வேண்டுதல் வச்சுருக்காங்க. அந்த நூற்றி எட்டு தேங்காவும் உடைக்க போகிறாங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, கண்டிப்பாக நம்பிக்கையோடு வேண்டுங்க, நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லா இருங்க, கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் எல்லாருமே நல்லா இருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
விளையாட்டு பிள்ளை இவன் கிள்ளி விட்டு தாலாட்டி வேடிக்கை காட்டுகிறான். தலையாட்டும் பொம்மைகளை தடம் பார்த்து இடம் மாற்றி ஞானத்தை ஊட்டுகிறான். நெஞ்சே அணு அணுவாய் நீ தெளிவாய் அனுபவம் அவன்தானடா. அவனே கதி என்று.